رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to key to jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஜக்கரியா நபியின் மகன் யார்? இதுக்கான ஆன்சர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். துவா என்பது ஒரு அடியானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கிற மகத்தான அருட்கொடையாகும். அதன் மூலமாக ஒரு அடியான் அல்லாஹ்விடம் தினமும் உரையாட முடியும். அவனோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். சாத்தியப்படாத ஒன்றை துவாவின் மூலம் சாத்தியப்படுத்த முடியும் என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நமக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீக்க முடியும் என நினைத்தால் நாம் கேட்கும் துவாவின் மூலம் நிச்சயம் நீக்க முடியும். நம் வாழ்க்கையிலும் ஒரு அதிசயம் நடக்குமா என நினைத்தால் நினைப்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. உங்க வாழ்க்கையிலும் நம்ப முடியாத ஒரு மாற்றம் நடக்கும். நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தரப்போகின்ற ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு சொல்லிட்டு இந்த துவா எந்த சூழ்நிலையில் யாரால் ஓதப்பட்டது, ஓதி அவர் அடைந்த பலன், இதை சொல்கிறேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக, பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளியாவாய். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. யாருக்கும் கிடைக்காத ஒரு அரசாட்சியை அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்டார்கள். அதன்படி அல்லாஹ்வும் அவர்களை தலை சிறந்த அரசனாக்கினான். பெரும் செல்வந்தராக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். காற்றையும் ஜின்களையும் அவர்களுக்கு வசப்படுத்தி தந்தான். இப்படி ஒரு அந்தஸ்து அவர்களுக்கு வர காரணம் அவர்கள் கேட்ட துவாதான். அவர்கள் நபியாக இருந்தாலும் மற்ற நபிமார்கள் அனைவரையும் விட அவர்கள் வசதியாக வாழ்ந்தார்கள். தனக்கு இது வேண்டும் என அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்டதின் காரணமாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்து தந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபியாக இருந்தாலும் வசதியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ்விடம் கேட்கவில்லை. அப்படி கேட்டிருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தையே அவர்களுக்கு வசப்படுத்தி தந்திருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதியான வாழ்க்கையை விரும்பாமல் எளிமையான வாழ்க்கையை தான் விரும்பினார்கள். அவர்கள் விருப்பப்படி அல்லாஹ் அவர்களை வாழ வைத்தான்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்தஸ்தான வாழ்க்கையை கேட்டார்கள். அதன்படி அல்லாஹ் அவர்களுக்கு தந்தான். ஆக நாம் கேட்கும் துவாக்கள் மூலம் நிச்சயம் நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை அல்லாஹ் தருவான். இந்த துவா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை செழிப்படைய செய்யும். இதை தொடர்ந்து ஓதி வரும்போது உங்கள் பொருளாதாரமும் பல மடங்கு உயரும். வறுமை ஒன்றும் இருக்காது. அதனால தொடர்ந்து இந்த துவாவை ஓதி உங்கள் கஷ்டங்களை கடன்களை நீக்க துவா செய்யுங்க. யாரிடமும் கையேந்தாத சூழ்நிலை வேண்டும் என துவா செய்யுங்க. வசதியாக வாழ வேண்டும் என துவா செய்யுங்க. சொந்த வீடு வாங்கணும் என துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நிச்சயம் அமைத்து தருவான். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தொட்டில் பருவத்திலேயே பேசிய நபி யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்திஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.